ஏட்டி மீனாட்சி, உன் மருமவ ஒரே போக்கா போயிட்டால, விவாகரத்து வாங்கிருட்டி.
மைனி, இதுக்கெல்லாம் விவாகரத்து வாங்குவாங்களா?
வேண்டாம், வீட்டை விட்டு உடனே இருக்கவே கூடாது. விவாகரத்துக்கு ரெடி பண்ணுங்க.
ஆ, ரெடி பண்ணுவீங்க, ரெடி பண்ணுவீங்க. விவாகரத்தாம.
வீட்டை விட்டு வெளியே போட்டி.
ஏம்மா சும்மா இரு, சின்ன சின்ன சண்டையெல்லாம் பெருசாக்கிட்டு இருக்காத.
அவ இந்த வீட்டுல ஒரு நொடி இருக்க கூடாது. அவ அவ அம்மா கூட சேர்ந்து ஓவரா ஆடிட்டா.
இங்க இருங்க அத்தம்மா, நீங்க கம்பு எடுத்துட்டு வந்தது தப்பு தான். நானும் இத்தனை நாள் அங்க இருந்தது தப்பு தான். அதுக்கு இதுக்கு சரியா போயிட்டு நம்ம பழையபடி எப்பவும் போல இருந்துக்கிடுவோம்.
அதெல்லாம் முடியவே முடியாது. மீனாட்சி, இவளை வீட்டை விட்டு விரட்டு.
பெரியத்த நீங்க தேவையில்லாத விஷயத்துல எல்லாம் மூக்க நுழைக்காதீங்க.
ஐயோ ஐயோ ஐயோ, என்ன எப்படி பேசிட்டா?
அத்தம்மா இந்தாங்க பிள்ளைய படிங்க.
இத்தனை நாள் இந்த பிள்ளையை காட்டாம கல் நெஞ்சா இருந்துட்டாளே, இவனுக்காக உன்னைய விடுதேன்.
எப்பா, ஒரு வழியா சண்டை சமாதானம் ஆயிட்டு. விஜய், அத்தம்மாவையும் நான் சரி கட்டிட்டேன். சாயந்தரம் வெளியே எங்கேயாவது கூட்டு போய் நல்லா சாப்பிடணும்.
உங்க அம்மா வீட்டில் தான் நல்லா தின்றுப்பிய.
ஐயா, அது குழம்பு நல்லாவே இல்லை. வெளியே போய் சாப்பிட்டாதான் நல்லா இருக்கும். சரி அண்ணா, சீக்கிரமா வந்துரு.
ம் சரி.
சரி அத்தம்மா, நீங்க குழந்தைய கொஞ்சிட்டு இருங்க, நான் போய் கிச்சன் வேலையை பார்க்க.
மீனாட்சி, உன் மருமவ உன்னைய நல்லா ஏமாத்துதா. குடும்பம்னா எல்லாம் இருக்கதாங்க செய்யும். அதுக்குன்னு வீம்பு பிடிச்சிக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு பிரிச்சா வைக்க முடியும்? நீ உன் மவட்ட பேசாம கிடக்கலாம், நானும் அப்படி இருக்க மாட்டேன். எனக்கு குடும்பம் தான் முக்கியம். இவ ஒரு மானங்கெட்ட பொம்பளை. தூ.
என்ன காமாட்சி, மூஞ்சி ஒரு சைஸா இருக்கு?
இந்த உலகத்துல யாருமே நிரந்தரம் கிடையாது.
ஏன் உன் மாவா போயிட்டான்னு இப்படி சொல்லிட்டு இருக்கியோ? அப்போ அவ போக வேண்டாமாட்டி, இங்கேவா இருக்க முடியும்?
அவ மாமியார் கம்பு தூக்கிட்டு வந்தா இவ கொஞ்ச நாள் இங்க இருந்திருக்கலாம்ல. மாமியாரே வந்து கூட்டு போற மாதிரி வச்சிருக்கணும். இவ பாட்டுக்கு ஓடிட்டா.
உன் பேச்சை கேட்டால் அவள் வாழை வெட்டியாக தான் இருக்கணும். நல்ல நேரம் புத்தி வந்து போனாலே.
அதான் நான் எது பண்ணாலும் தப்பு, நான் எது பண்ணாலும் இவர் ஏசுவாரு. வணக்கம் தலைவரே, வணக்கம்.
என்னம்மா ஊருக்கு முக்கியமான பொம்பளைகள் வந்திருக்கீங்க, என்ன விஷயம்? நாங்கள் வந்தாலே முக்கியமான விஷயம்னு தெரிஞ்சிருக்கு உங்களுக்கு. பரவாயில்ல, இருந்தாலும் விஷயத்த சொல்கிறோம். ஏதாட்டும் பிரச்சனையோடி தானே வருவீங்க?
தலைவரே, ஆறு தண்ணி வர வர ஒழுங்காவே வரமாட்டுக்கு. 2 நாளுக்கு ஒருக்க தான் விடுதீங்க. அதுவும் 5-6 குடம் கூட வரமாட்டுக்கு. துணி துவைக்க சமையல் பண்ணலாம் ரொம்ப சங்கடமா இருக்கு.
ஆமாம்மா, என்ன செய்ய, இங்கேயும் அதே தண்ணி தட்டுப்பாடு தான்.
கிணத்து தண்ணியை பயன்படுத்தலான்னு பார்த்தா பல மாசமா கிணறு தண்ணி யூஸ் பண்ணாம கிடக்கிறதுனால வாடை அடிக்கி. அது மட்டும் இல்லாமல் அதில் சாப்பாடு போகணும்னா நல்லாவும் இருக்காது, துணி துவைச்ச அழுக்கும் போக மாட்டுக்கு.
நாங்களே 1500 ரூபாய்க்கு 2 நாளா லாரில அடிச்சு தண்ணி போட்டிருக்கோம். ஏக்கா அப்படிங்களா ரூபா கொடுத்து ரூபா கொடுத்து வாங்க முடியாதுலக்கா. அதான் தலைவரை பார்த்து ஒரு வாரத்துல ஒரு நாளாட்டும் தண்ணி விடுறதுக்கு கேட்டு போகலான்னு வந்தோம்.
சரிம்மா, இன்னைக்கு போங்க. இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள ஒரு தண்ணி லாரி ரெடி பண்ணுதேன்.
வாசிலையா வருமா? ஒரு லாரிக்கு 5000 ரூபாய் கொடுக்கணும்.
ஊர் மக்களுக்காக செஞ்சு தானே ஆகணும்.
ஆமா, நம்மகிட்ட லட்ச லட்சமா கொட்டி கிடக்கு. ஒரு மக்களுக்கு செஞ்சு கடைசியில் இவர் திருவோட எடுத்துட்டு பிச்சை தான் எடுக்க போறாரு.
இந்த மக்கள் தான் என்னைய பஞ்சாயத்து தலைவராக ஆக்குனாங்க. 6 வருஷமா இதே பதவியில் இருக்கேன்னா அதுக்கு இந்த மக்கள் என் மேலே வச்சிருக்கிற நம்பிக்கை தான் காரணம். ஒரு எலெக்ஷனில் கூட எனக்கு எதிர்த்து யாரும் நின்னதும் கிடையாது. அப்படி நின்னாலும் அவங்க ஜெயிச்சதும் கிடையாது. பேசாமல் ஈரி. தலைவர் பாயிண்ட் பிடிச்சிட்டார. சரி தலைவரே, கொஞ்சம் தண்ணி அனுப்பி விடுங்க, தண்ணி இல்லாமல் ரொம்ப சங்கடமாக இருக்குது. ஆ சரிம்மா, நீங்கள் போயிட்டாங்க.
தலைவர் வாழ்க, தலைவர் வாழ்க.
வாழ்க வாழ்கன்னு பாராட்டினா மட்டும் கூட 2 கூடலாம் எக்ஸ்ட்ரா கிடைக்காது. நீங்கள் என்ன ஒரு உங்கள் கடைக்கு வந்தால் பப்ஸு ப்ரெட்டாக குடிக்கிய?
சரி, எதுக்கும் ஐஸ் வச்சு வைப்போம். வந்துருவாளுவோ, வேற வேலையே இல்லைன்னு.
பால் பாண்டிக்கு ஒரு பான் அடிப்போம். ஏ பால் பாண்டி, எங்கே இருக்க? கொஞ்சம் வீடு வர வந்துட்டு போப்பா, ரொம்ப அவசரம். இங்கரு நம்ம ஊர் மக்களுக்காண்டி தண்ணி ஏற்பாடு பண்ணி கொடுக்க போகுது. அப்புறம் அங்கே போய் குடத்தை தூக்கிட்டு நின்றுட்டு இருக்காதானே.
நானும் ஒரு மக்கள் தான். நானும் உங்களுக்கு ஓட்டு போட்டிருக்கேன். நானும் குடத்தை எடுத்துட்டு போவேன்.
சொல்கிறதே கேட்கக்கூடாதுன்னே இருப்பியோட்டி. போ, எப்போ தண்ணி வந்தாலும் இவ்வளோ தான் அடி வெளுப்பாளுவோ. அடி வாங்கி சாவு. இந்த வந்துட்டானே ஹீரோ நடக்காரன்.
என்ன தலைவரே, அர்ஜென்ட்டா கூப்பிட்டீரு?
நெல்லுப்பா, கொஞ்சம் நெல்லு. இது என்ன நட? ஆ ஸ்டெயிலு நட.
ஆ சொல்லுங்க.
ஒரு 4 மணி போல் ஒரு தண்ணி லாரி ஏற்பாடு பண்ணி விட்டுருப்பா. இன்னும் மக்களுக்கெல்லாம் ஒரே தண்ணி இல்லாமல் கஷ்டப்படுதாவ. என்னன்னு தெரியல, இப்போ கொஞ்சம் தண்ணி தட்டுப்பாடாகவே இருக்குது. மழை இன்னும் ஆரம்பிக்கலல்ல. அதுக்கப்புறம் மழை வந்தப்புறம் வெள்ளம் வெள்ளம்ன்ட்டு ஒரு மூச்சுக்கு கத்துவாளுவோம். நீ என்ன பண்ணி இன்னைக்கு ஒரு தண்ணி லாரி ரெடி பண்ணி விட்டுரு.
ஆ சரி, ஜிபேல பணம் போட்டு விடுங்க, அங்கிருந்து ஃபோன் அடிக்கேன்.
ரேட்டை கொஞ்சம் குறைச்சி பேசு. அவன் சொன்ன ரேட்டுக்கு மண்டையை ஆட்டிட்டு வந்துடாத.
ஆ சரி சரி.
போய் சூடாக ஒரு கப்பு காப்பி எடுத்துட்டு வா, ஓடு.
இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. 4 மணிக்கு தண்ணி வண்டி வரும்னு சொன்னாரு தலைவர். இன்னும் யாரையும் காணாம.
ஏன் அவர்லாம் வரமாட்டாருமா, அவர் சும்மா சொல்லுவார். குடத்தை தூக்கிட்டு வந்துருவாளுவ.
என் தலைவரை பத்தி அப்படி சொல்லாத, நல்ல மனசு.
ஏன் உன் சம்மந்தியே சொன்னது உனக்கு கோவம் வருதோ?
இல்லட்டி, அவர் நெசமாலுமே நல்ல மனசந்தான். ஐயா, ஆபீஸ்க்கெல்லாம் லீவு போட்டுட்டு தண்ணிக்காக நிக்கனே. உன்னையாட்டி ஆபீஸ்க்கு லீவு போட சொன்னா லூசு. ஏ தண்ணி லாரி வந்துட்டு வந்துட்டு.
ஐயோ லாரி போயிட்ட.
ஐயோ, அது வேற லாரி போலயே. வாங்கிட்டு பின்னாடியே குடத்தை எடுத்துட்டு ஓடுவோம். என்ன எல்லாம் இப்படி ஓடுதாங்க?
தண்ணியில தண்ணியிலனாலுவ ஒருத்தி வர மாட்டேக்காளுவ.
தண்ணி நில்லுங்க நில்லுங்க.
சீக்கிரம் வாங்கக்கா. தண்ணியில தண்ணியிலன்னு கடந்து சண்டை போட வேண்டியது, லாரி வந்ததும் வர்றதே கிடையாது.
இப்ப நீ இவ்வளவு தூரத்துக்கு வந்து நிறுத்தினா நாங்க எப்படி வர முடியும்?
வாங்க வாங்க வாங்க, சீக்கிரம் சீக்கிரம் வாங்க வாங்க, ஒவ்வொரு குடமா வைங்க.
ஏக்கா என்ன நீங்க வைக்கீங்க?
நான் தாண்டி காலையில இருந்து காத்து கிடக்கேன்.
உங்களுக்கு முன்னாடியே நான் வந்துட்டேன்க்கா.
விமலா லூசு கணக்கா பேசிட்டு இருக்காத. நான் அப்பதே வந்தாச்சு.
எங்க சண்டை போடாம கடகடன்னு பிடிங்கக்கா.
பங்கஜக்கா நியாயமா இருங்க.
நான் என்ன நியாயம் இல்லாம நடந்துக்கிட்டா? விமலா தேவையில்லாம பேசிட்டு கிடக்காத. குடத்தை கொண்டா.
வைங்க வைங்க விமலாக்கா வைங்க.
நான் அப்போதே வந்தாச்சு. எங்கள் அத்தை பாட்டி என்னைய அடிக்கும், தள்ளுங்க. பால் பாண்டி, நான் ஒரு 5 குடம் பிடிச்சிட்டு தான் விடுவேன்.
ஏக்கா ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு குடம், அதுக்கடுத்து அடுத்து ரெண்டாவது அடுத்து ஒரு ஒரு குடம், அப்படிதான் பிடிக்கணும்.
வைடே வைடே, நமக்குள்ள என்ன இருக்குது, சும்மா வச்சு விடு. கீதாக்கா இந்த குடத்தையும் தாங்க, நான் பிடிச்சிட்டு போய் கடகடன்னு ஒரே கையில் ஊற்றிட்டு வந்துடுறேன்.
ஓகே எடுத்துக்கோ.
ஆ நல்லா ஊற்றுப்பா, ஊற்று ஊற்று. வழி விடுங்க வழி விடுங்க.
ஏன் nettavalli, நீ பண்றது நியாயமே இல்ல.
நியாயம் அநியாயம்லாம் பார்த்தோன்னா தண்ணியை நிரப்ப முடியாது. தூர போங்க, குடத்தை வச்சு மூஞ்சில் அடிச்சிருவேன்.
சீ, இந்த nettavalli மாதிரி கேவலமான பொம்பளை உலகத்திலேயே இல்ல. ஊத்துப்பா ஊத்துப்பா. ஏன் உமா, நான் அடிப்பு பிடிக்கணும். ஆமா, நீ வேடிக்கை பார்த்துட்டே இரு, நான் போறேன். ஆ கொடுப்பா கொடுப்பா. இந்த ஊர்ல ஒருத்தியுமே நியாயமா இருக்கவே மாட்டாள்வ, விளங்காதவள்வ.
ஏ விமலா என்ன எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்க? நானும் நியாயத்துக்கு மறுபெயர் கொண்டவன். தள்ளு எடுத்து நான் பிடிக்கட்டும்.
இன்னைக்கு எனக்கு தண்ணி பிடிக்க விடலன்னா ஒரு கொலை விழும்.
ஏ என்ன வேமலா அன்னைக்கு ஓவரா சவுண்ட் விடுத?
அதானே பிள்ளை பூச்சிக்கு இன்னைக்கு கொடுக்கு முளைச்சிட்டு போல.
அமைதியா இருந்தா தான் ரொம்ப ஏமாத்துறாள்வ. இவன் நம்மளும் வாய் பேசாதான் சரிப்பட்டு வரும்.
தள்ளு தள்ளு தள்ளுப்பா, அடுத்து பிடிப்போ.
ஏன் பங்கு சக்கா என்ன விளையாடுதீலா?
ஏ விமலா இன்னும் தண்ணி பிடிக்கலையாம்மா?
எங்க பிடிக்க விடுதாளுவ?
நீ இழுவ கணக்கா இழுத்துக்கிட்டே இரு. தள்ளு நான் பிடிச்சிட்டு போறேன். ஆ ஊத்துப்பா ஊத்துப்பா ஊத்துப்பா.
என்ன இன்னைக்கு எங்க விமலா மணி எல்லாரும் ஏமாத்துதாவ? ஏக்கா தூர நவுண்டு போங்க.
ஏ என்ன கொண்டே பிடிச்சி இழுக்கட்டி?
எவ்வளவுதான் ஒரு மனுஷி பொறுமையா இருப்பா?
அதுக்கு மேல கை வைப்பியோ?
இப்படிதான் வைப்பேன். குளத்து தூர எடுங்கக்கா.
வயசுல மூத்தவ என் மேல கை வைக்க விமலா என்ன உனக்கு வாய் கூட்டிட்டு இருக்கு?
விமலான என்ன பிள்ளை பூச்சியோ? என் ஒளியில கொடுத்த காட்டிடுவேன்.
என்ன தைரியம் இருந்தா என்னையே அடிப்ப? என் மேலேயே கைய வச்சிட்டியா? என்ன விமலா?
ஐயோ, இது வரைக்கும் நடக்காத சண்டையெல்லாம் இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டதே இல்லையே இது வரைக்கும்.
என்ன பங்கச்சக்கா குளிக்காவளா?
ஏ ஃபூல், அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க டி.
அவங்க ரெண்டு பேரும் எப்படி சண்டை போடுவாங்க? விமலாக்கா நம்ம ஊர்லேயே பிள்ளை பூச்சி, பங்கஜாக்கா சாந்த சொருபி.
அந்த சாந்த சோறுபி தான் அவளை போட்டு சோறு சோறுன்னு சொருவிக்கிட்டு இருக்கு.
இது எனக்கா ஊர்ல அநியாயம் நடக்கு.
பங்குசக்கா போதும், விட்டுருங்க.
தண்ணி நின்னுட்டு, தண்ணி நின்னுட்டு.
அடக்கடவுளை, இவங்க சண்டையில தண்ணி நின்னுட்ட.
ஏமா குத்து சண்டை வீராணிகளா, போதும்.
மேல கை வைக்கால.
மேல கை வைக்க கை வைக்க நீங்க தான் அவளை போட்டு அடி பழக்கீங்க.
விமலா மைனி என்னாச்சு?
போட்டும் போட்டும், வண்டி போட்டோம்.
ஏக்கா என்னாச்சு?
அடிச்சு புட்டாட்டி, ஒரு நாள் அடிக்காதவ.
அவ எங்க அடிச்சா? நீங்க தான் அவளை போட்டு பிளந்தீங்க.
ஐயங்கிறது தண்ணி லாரி எங்க?
ஆமா, அது இன்னுமா நிற்கும். அவன் அப்பதே தண்ணி காலியாட்டின்னு போயிட்டான். ஆக மொத்தத்தில் உங்கள் சண்டையில் நாங்கள் யாருமே பிடிக்கலட்டி. நீனு nettavalli, அப்புறம் இந்த உமா மட்டும் பிடிச்சிட்டிய.
இடி ரெண்டு குடம் தானே பிடிச்சேன்.
ஆமா, போட்ட சண்டையில அவன் ஓடிட்டான். வாங்க போய் உப்பு தண்ணியிலே குளிப்போம்.
எப்படியோ எனக்கு ஒரு 4 குடம் தேரிச்சுப்பா.
சரி, எனக்கு இன்னைக்கு என்னாச்சு இப்படி கோவப்பட்டேன்னு? ஒரு நாளும் கோவப்படாதவட்ட போய் கோவப்பட்டேன்னு பாவமே விமலா. அப்புறம் அவ வீட்டில் போய் விட்ட மன்னிப்பு கேட்கணும். இருந்தாப்புல அவ கொண்டே பிடிச்சி இழுத்துட்டாளே. விமலா மைனிக்கு என்னாச்சுன்னு தெரியலையே.
நடங்க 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 நடங்க, அடுத்த தெருவுக்கு போனால் தண்ணி லாரியே பிடிக்கலாம், நடங்க.
நம்ம தெருக்காரியே இந்த வாரத்துக்கு வாரா, அடுத்த தெருக்காரியெல்லாம் கொண்டே அறுத்து விட்டுருவா. மரியாதையா வந்துரு.
நேராக குடத்தை எடுத்துட்டு விமலா வீட்டுக்கே போயிருவோம்.
ஏடி என்ன, ஏன் அப்படி ஓடிடுற?
தண்ணி பிடிச்ச இடத்துல சண்டை.
யாருக்கும் யாருக்கும்?
எனக்கும் பங்கஜாக்காவுக்கும் சண்டை. அவையெல்லாம் அடிச்சு புட்டேன்.
நீ அடிச்சியா? நீ யாரையும் அடிக்க மாட்ட, உனக்கு திடீர்னு என்னாச்சு?
அதாங்க எனக்கும் தெரியல. நமக்கே ஏகப்பட்ட கடன் பிரச்சனை இருக்கா, எல்லாத்தையும் போட்டு குழம்பிக்கிட்டே இருந்தேன். அந்த அக்கா தண்ணி பிடிச்சிட்டே இருந்தாவளா, கோவத்துல கொண்டைய பிடிச்சி இழுத்துட்டேன்.
அட முட்டா கழுத, முதல்ல அந்த அக்காட்ட போய் மன்னிப்பு கழுப்போம். விமலானா உனக்கு ஊருக்குள்ள ஒரு நல்ல பேர் இருந்ததுக்கு எடுத்துட்டிய.
விமலா விமலா.
ஐயா, அந்த அக்கா வீடு தேடி வந்துட்டாவல. எனக்கா மூஞ்சி மாதிரிலாம் பிஞ்சு போயிருக்கு.
நான் தாங்க அடிச்சு போட்டேன்.
அடி கழுத, அடிச்சு புட்டாங்க. இக்க மன்னிச்சிடுங்கக்கா, என் பொண்டாட்டி தெரியாம பண்ணிட்டாக்கா. அவ அப்படி விட்டா ஆளே கிடையாது, மன்னிச்சிடுங்கக்கா, பெருசாக்கிறாதீங்கக்கா.
ஐயா தம்பி, நானே விட்ட மன்னிப்பு கேட்க தான் வந்தேன் பத்துக்கிட்டே. அது என்னன்னு தெரியல, திடீர்னு கொண்டே பிடிச்சி இழுத்துட்டாளா, ஒரு அடி அடிச்சு போட்டா எனக்கு கோவம் வந்துட்டு நானும் ஏதோ ஒரு டென்ஷன்ல அவளை போட்டு அடிச்சு போட்டேன்ப்பா, மன்னிப்பு கேட்க தான் வந்தேன்.
இல்லக்கா இல்லக்கா, என்ன இருந்தாலும் அவன் மேலதானக்கா தப்பு, மன்னிச்சிடுங்கக்கா.
ஐயா அதெல்லாம் ஒன்றும் இல்லை. விமலாங்க வாமா.
அடிக்கையா கூப்பிட்டதிய?
இல்லட்டி, ஏதோ கோவத்துல அடிச்சு விட்டுட்டி, மனசுல வச்சுக்காத. எப்பவும் போல பேசி வச்சுக்கிரு. ஒரு நாளும் நம்ம போட்டதில்ல சண்டை, இது வரைக்கும் போட்டதில்ல. நாம பத்தி போய் சண்டை வந்துட்டு பத்தியா?
நானும் சாரிக்கா.
சாரிக்கா பேரிக்காவா? தமிழ்ல மன்னிச்சுக்கிடுங்கக்கான்னு கேளு.
மன்னிச்சிருங்கக்கா.
ஆ சரிம்மா, நீ தண்ணியே பிடிக்கல பத்தியா? இந்த ஒரு குடம் வச்சுக்கண்ணே.
பரவாயில்லக்கா.
இருக்கட்டும் இருக்கட்டும், வந்து ஒரு குடத்தை நீ வாங்கினாதான் என் மனசு சாந்தி அடையும். போயிட்டாரே.
ஏக்கா, சாவாக்கா புரிய எதுக்கெல்லாம் சாவாதீங்கக்கா.
ஏட்டி, சாந்தி அடையும்னா சாவ மாட்டாவட்டி, மனசு திருப்தியா இருக்கும்னு சொன்னேன்.
ஆ சரிக்கா, கோடத்தை அப்புறம் கொண்டு வரேன்.
ஆ ஆட்டம் ஆட்டம்.
நாட்டுல எல்லா பொம்பளையாலும் இப்படி சண்டை போட்டு உடனே சமாதானம் ஆனா எவ்வளோ நல்லா இருக்கும். அதை விட்டுட்டு பல வருஷமா பகையை வச்சுக்கிட்டு பேசாம கொள்ளாம இருந்தாதான் கஷ்டம்.
ஆமாங்க.
இங்க விமலா, நல்ல பேர் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம், பல வருஷம் ஆகும். கெட்ட பேர் ஒரு நொடியில் எடுத்துடலாம். இனிமே இந்த மாதிரி சண்டை கிண்டை போடுறத பார்த்தேன்னா அப்புறம் உன்ட்ட நான் பேசவே மாட்டேன். உன்ட்ட எனக்கு பிடிச்சதே உன்னுடைய நல்ல குணமும் நல்ல மனசும் தான். சரியா? அது வீணாக்க எடுத்து விடாத.
மன்னிச்சிருங்க மாமா.
ஆ சரி சரி, அந்த ஒரு குடத்தை உள்ள கொண்டு போய் ஊற்றி மூடி வை. தண்ணி கிடைக்கிறது பெரிய பாடு.
ஆ சரி.